Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 1.6ல் 11வது கொஸ்டின் பார்க்கலாம். கொடுக்கப்பட்ட படத்தில் n of u is equal to 125. நமக்கு இங்கே ஒரு வெண்படம் கொடுத்துருக்காங்க. இதில் n of யூவோட மதிப்பு 125. அதை எடுத்து எழுதிக்கலாம். N of u is equal to 125. அடுத்த y ஆனது எக்ஸை போல் இரு மடங்கு. Y எப்படி இருக்குன்னா எக்ஸை போல இரு மடங்கு. அப்போ எக்ஸ் எழுதிக்கிட்டு இரு மடங்கு அப்படின்னு கொடுத்துருக்கனால இதுக்கு முன்னாடி ரெண்டுன்னு எழுதிக்கணும். இனி இசட் ஆனது எக்ஸை விட 10 அதிகம். இப்போ இசட் எப்படி இருக்குன்னா எக்ஸை விடைக்கும் 10 அதிகம். அப்போ எக்ஸ் எழுதிக்கிட்டு அதிகம்னு கொடுத்துருக்கனால கூட்டல், அடுத்த 10ன்னு எழுதிருங்க. ஓகேங்களா? எனில் எக்ஸ், ஒய் மற்றும் இசட் ஆகியவற்றின் மதிப்பை காண்க. அதாவது இந்த வெண்படத்தில் இருக்கக்கூடிய எக்ஸ், ஒய், இசட் இதோட மதிப்பு என்னன்னு கண்டுபிடிக்கணும். எப்படி சால்வ் பண்ணலாம்னா, நம்மளுக்கு இங்கே என் ஆஃப் யூவோட மதிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது இது மொத்தத்தையும் கூட்டும் போது நம்மளுக்கு 125 கிடைக்கும். அப்போ இது மொத்தத்தையும் கூட்டிக்கிட்டு 125 கூட சமப்படுத்தலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த மூணை எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸ் கூட்டல் 4 கூட்டல் ஒய். அடுத்து இந்த மூணை எடுத்து எழுதிக்கலாம். 6 கூட்டல் 3 கூட்டல் 17. அடுத்த இசட் 5 கூட்டல் இசட் கூட்டல் 5. 125 கூட சமப்படுத்துங்க. அப்போ சமம் போட்டுக்கிட்டு 125. எக்ஸ் அப்படியே வந்துடும். இனி நம்பரை கூட்டுங்க. நாலையும் ஆறையும் கூட்டினா 10, 10க்கு கூட 3 கூட்டினா 13, 13க்கு கூட 17 கூட்டினா 30, 30க்கு கூட 5 கூட்டினா 35. இங்கே ஒய்யும் இசட்டும் இருக்கு. ஒய்க்கு பதில் என்ன எழுதிக்கலாம்? 2 எக்ஸ்னு எழுதிக்கலாம். அப்போ 2 எக்ஸ். இனி இசட்டுக்கு பதில் என்ன எழுதிக்கலாம்? எக்ஸ் கூட்டல் 10ன்னு எழுதிக்கலாம். அந்த சைடு 125. இனி எக்ஸ் எல்லாம் கூட்டலாம். எக்ஸ் முன்னாடி எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போ எக்ஸ் முன்னாடி இருக்கக்கூடிய நம்பரை கூட்டுங்க. ஒன்னே ரெண்டையும் கூட்டினா 3, 3க்கு கூட 1 கூட்டினா 4. எக்ஸ் இருக்கிறதுனால எக்ஸ். இனி நம்பரை கூட்டலாம். 35ஐயும் 10ஐயும் கூட்டினா 45. அந்த சைடு 125. இனி 4 எக்ஸ், எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ 4 எக்ஸ் இங்கே வச்சுக்கலாம். இங்கே 125 இருக்கு, ப்ளஸ் 45. சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் 45. கழிக்கலாமா? 5ல இருந்து 5 கழிச்சா 0, 12ல இருந்து 4 கழிச்சா 8. எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும், எக்ஸை வச்சுக்கலாம். 4 இங்கே பெருக்கல் இருக்கு, அங்கே போச்சுன்னா வகுத்தலாம் மாறும். இப்போ நாலாவது எப்படி கேன்சல் பண்ணலாம்? ஒரு நாலு நாலு, ஈர் நாலு எட்டு, பாக்கி 0. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது? 20ன்னு கிடைக்குது. இப்போ இந்த எக்ஸோட மதிப்பை ஒய்யில பிரதியிட்டா ஒய்யோட மதிப்பு கிடைக்கும். அப்போ எழுதிருங்க, y is equal to 2 into x. 2 எக்ஸோட மதிப்பு 20, ரெண்டையும் இருபதையும் பெருக்குனா 40. ஒய்யோட மதிப்பு என்ன கிடைக்குது? 40ன்னு கிடைக்குது. இதே மாதிரி எக்ஸோட மதிப்பை இசட்ல பிரதியிட்டா இசட்டோட மதிப்பு கிடைக்கும். இசட் எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸ் கூட்டல் 10, எக்ஸோட மதிப்பு 20 கூட்டல் 10, 20ஐயும் 10ஐயும் கூட்டினா 30. இங்கே இசட்டோட மதிப்பு என்ன கிடைக்குது? 30. அப்போ கொஸ்டின்ல கேட்ட எக்ஸ், ஒய், இசட் இதோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியரா புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.